இப்படி உடல் அசைவுகளையும் அரபி சொற்களையும் சொல்றது மூலம், வெளிப்பட்டு சொல்வது மூலம் உங்க தொழுவை நிறைவடைஞ்சிருச்சு, முழுமை அடைஞ்சிருச்சு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அது நீங்களே உங்களை ஏமாத்திக்கிறதுக்கு சமம்னு சொல்லலாம். உலகத்துல இருக்கிற எல்லா இஸ்லாமியர்களும் தான் தொழுவுறாங்க. அவங்க உட்தன்மையில மாற்றம் ஏற்பட்டுச்சா அப்படின்னு கேட்டா, அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விதான். அப்ப எப்படி அந்த மாற்றத்தை உண்டாக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல டீப்பா பேச போறோம். ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி இந்த தொழுகையோட நேரங்களை எப்படி வகுத்திருக்காங்க, ஒவ்வொரு தொழுகை ஃபஜ்ரா இருக்கட்டும், இஷா வரையும் ஒவ்வொரு தொழுகையில என்ன மாதிரியான மாற்றங்கள் உடல்ல நிகழுது, மனதுல நிகழுது, ஆன்மால நிகழுதுங்கிறத டீப்பா பார்க்க போறோம். அதுக்கப்புறம் தொழுகும் போது என்ன மாதிரியான மனநிலைகள், உடல்நிலைகள், பலன்கள் ஏற்படுதுங்கிறதையும் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஆன்மா நிலையிலிருந்து இறைவனோட எப்படி ஒன்றிணைந்து தொழுவுறதுங்கிறத டீப்பா இந்த வீடியோல பார்க்கலாம்.